இப்போ சிக்கன் வறுவல் செய்கிறதுக்கு நான் சிக்கன் வந்து முக்கால் கிலோ சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எலும்பு பீஸு, எலும்பு இல்லாத பீஸு ரெண்டுமே எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனை வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். இவ்வளோத்தையும் நம்ம போட போகிறதில்ல, மிக்சியில் கொஞ்சமாக போட்டால் அரைக்காது. அதனால நான் இவ்வளோ போட்டுட்டு மீதி இருந்தால் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா கொதிச்சு வரட்டும். மிளகாய் வந்து நல்லா கொதிக்க வச்சாச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் வந்து நைஸாக பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாத்திரம் வந்து சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் வந்து சேர்த்துடலாம். அதோடைய கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து எண்ணெயில் வந்து வதக்கிடலாம். சிக்கன் நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம மிளகாவை வந்து மிக்சியில் வந்து பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரட்டும். நம்ம சிக்கனுக்கு எந்த தண்ணியுமே சேர்க்கலை, ஆனால் இவ்வளோ தண்ணி வந்துருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன் மிளகா வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் வந்து அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். தண்ணிலாம் வற்றி எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் எண்ணெயில் வந்து வதக்கிடலாம். சிக்கனை போட்டு அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா மசாலா ஜாமானையும் சேர்க்கணும். இப்போ எண்ணெயில் வந்து நம்ம மற்றதெல்லாம் சேர்க்கும்போது இது ஈஸியாக அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடும். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் வந்து போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகா பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து காரம் அவ்வளோவா சாப்பிட மாட்டோம், அதனால் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாவுடைய இதையும் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிடலாம். நல்லா காரமாக சாப்பாடு பிடிக்கும்னா நம்ம அரைச்ச எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ மிளகா பேஸ்ட்டை சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். நான் மூணு பெரிய வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து சே சேர்த்துக்கிறேன்.
எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். சிக்கன் நல்லா வெந்து வெங்காயம் நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயும் நல்லா பிரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நமக்கு சிக்கன் வந்து தயாராகிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.